ஸோ சூப்ஸ், இன்றைக்கி நம்ம தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கிற bison காலமாடான் இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் Dhruvvikram, Anupama, இவங்க அம்மா பசுபதி இந்த மாதிரியான ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பாரஞ்சித் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பையன் கபடி பிளேயராக ஆகணும்னு ஆசைப்பட்றான். பட் அவனுக்கு நடக்கிற பாலிடிக்ஸ் அண்ட் பிரச்சனைகள்லாம் தாண்டி எப்படி ஒரு கபடி பிளேயராக ஆனான் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம மாரி செல்வராஜோட எல்லா அம்சங்களுமே இருக்குது. அவரோட எமோஷ்னலாக இருக்கட்டும், ஸ்டோரி டெல்லிங்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபி, இது எல்லாமே அவரோட ஸ்டைல் இருக்குது. ஸோ மாரி செல்வராஜ் படங்கள் பிடிச்ச அவங்களோட ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு சர்ப்ரைஸாக இருந்த ஒரு விஷயம் Dhruvvikram. ஸோ அவரோட இப்போ வந்து ரீசெண்டான படங்கள்லாம் வந்து அவரோட ஆக்டிங் ஓகேஷாக தான் இருக்கும். பட் இந்த படத்தில் தெளி தெளிவாக அவர் இந்த படத்துக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க்ஸ் போட்டிருக்காரு, இந்த படத்தை எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நினைக்கிறது அப்படிங்கிறத வந்து அவரோட ஆக்டிங்ஸே ப்ரூவ் பண்ணி காட்டிடுச்சு. அவருக்கு அடுத்தபடியாக இந்த படத்தில் பசுபதியை சொல்லலாம், பயங்கரமான ஆக்டிங். ஸோ அவருமே வந்து நல்லா நடிச்சிருந்தார். இது இல்லாமல் வந்த மற்ற எல்லா கேரக்டர்ஸுமே வந்து அவங்க கொடுத்த ரோலை நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அமீரா இருக்கட்டும், லாலா இருக்கட்டும், நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் இருக்க ஒரே பிரச்சனை வந்து இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் படம். ஸோ அவர் எப்படி இங்கேருந்து வந்து எப்படி கஷ்டப்பட்டு எப்படி போய் அவர் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக ஆனாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கிளைமேக்ஸில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பட் படத்தோட முன்னாடியே வந்து இவர் ஒரு கபடி பிளேயராக ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி காட்டிடுவாங்க. ஸோ காட்டினதுக்கப்புறம் வந்து என்ன தான் உட்காந்து நம்ம படத்தில் உள்ள எமோஷன் சீன்ஸ் வந்து அவர் கஷ்டப்படுற சீன்ஸ்லாம் பார்த்தாலுமே, ச்சே அதான் தான் ஆகிட்டானே, அப்புறம் என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இப்படி தான் ஆகிடுவான் அப்படிங்கிற ப்ரெடிக்டபுளான விஷயங்களை வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பர்சனலாக வந்து அந்த சீன்ஸை காட்டாமல் இருந்திருக்கலாமோ ஸ்டார்டிங்கில் அப்படின்னு தோணுச்சு. அதை தவிர்த்து இந்த படம் சாலிடான ஒரு படம். இந்த படத்தோட மியூசிக்ஸும் பயங்கரமான மியூசிக்ஸு. ஸோ வந்து கண்டிப்பாக தேட்டரில் நீங்கள் செக் பண்ணலாம் அந்த படத்தை. டைம் இருந்தால் அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராமா பிடிச்சவங்கலாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.